தமிழ் பொது அறிவு குறிப்புகள் ஒன்று. தொண்டி யாருடைய துறைமுகம்? விடை சேர அரசர்கள் இரண்டு. முசிறி யாருடைய துறைமுகம்? விடை சேர அரசர்கள் மூன்று. சேர நாடு உள்ளடக்கிய பகுதிகள் விடை கோவை, கேரளம் நான்கு. உறையூர் யாருடைய தலைநகரம்? விடை சோழர்கள் ஐந்து. அத்திப்பூ மாலையை அணிந்தவர்கள் விடை சோழர் ஆறு. சோழ நாடு உள்ளடக்கிய பகுதிகள் விடை திருச்சி, தஞ்சாவூர் ஏழு. பண்டைய சோழர்களின் சின்னம் இது? விடை புலி எட்டு. சோழர்களின் துறைமுகம் விடை காவிரிப்பூம்பட்டினம் ஒன்பது. சிலப்பதிகாரம் இயற்றிய இளங்கோவடிகளின் அண்ணன் விடை செங்குட்டுவன் பத்து. இமயம் வரை சென்று கல் எடுத்து வந்து கண்ணகிக்கு நினைவுச் சின்னம் எழுப்பிய மன்னர் விடை செங்குட்டுவன் பதினொன்று. சங்க காலத்தை அறிய உதவும் சான்றுகள் விடை அசோகரது கல்வெட்டுகள், உத்திரமேரூர் கல்வெட்டுகள், ஆதிச்ச நல்லூர் கல்வெட்டுகள் பன்னிரண்டு. சங்க காலத்தில் தமிழ்நாட்டில் வடக்கு எல்லை விடை வேங்கடம் பதிமூன்று. முதற் சங்கம் அமைவிடம் விடை தென் மதுரை பதினான்கு. இரண்டாவது சங்கம் அமைவிடம் விடை கபாடபுரம் பதினைந்து. மூன்றாவது சங்கம் அமைவிடம் விடை மதுரை பதினாறு. இரண்டாம் சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழின் அடிப்படை நூல் விடை தொல்காப்பியம் பதினேழு. சங்க காலம் எனப்படுவது விடை கி மு முன்னூறு முதல் கி பி முன்னூறு வரை பதினெட்டு. நிலிந்தரு குருவிற்பாண்டியன் காலத்தில் அரங்கேற்றப்பட்ட நூல் விடை தொல்காப்பியம் பத்தொன்பது. வஞ்சி யாருடைய தலைநகரம்? விடை சேர அரசர்கள் இருபது. பனம் பூ மாலையை அணிந்தவர்கள் விடை சேர அரசர்கள் இருபத்தொன்று. கருப்பு நிற மட்பாண்டங்கள் கிடைக்கும் மாவட்டம் விடை திருநெல்வேலி இருபத்திரண்டு. சிவப்பு மற்றும் கருப்பு நிற மட்பாண்டங்கள் கிடைக்கும் மாவட்டம் விடை வேலூர் இருபத்து மூன்று. பத்தமடை அமைந்துள்ள மாவட்டம் விடை திருநெல்வேலி இருபத்து நான்கு. தமிழ்நாட்டில் பாய் தயாரிப்பில் புகழ்பெற்ற இடம் விடை பத்தமடை இருபத்தைந்து. தமிழ்நாட்டில் முக்கடல்களும் சந்திக்கும் இடம் விடை கன்னியாகுமரி இருபத்தாறு. பொதுமக்களுக்கு தேவையான தகவல்களை வழங்கும் நாட்டுப்புறக் கலை விடை வில்லுப்பாட்டு இருபத்தேழு. கைவினை தொழிலாளர்களால் முதன் முதலில் செய்யப்பட்ட பொருள் விடை செங்கல்.